இன்றைக்கி பிரான் குருமா பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. க்ளீனிங் போயிட்டுருக்கு. எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையானது வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கோம், ஏன்னா குருமா வேணுன்றதுக்காக. தக்காளி நல்லா சோப் பண்ணி வச்சுருக்கு. பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா கீறி வச்சுருக்கு. கருவேப்பிலை, மல்லி இம்பார்ட்டன்ட். இஞ்சியும் கார்லிக்கும் நல்ல பேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, குறு குறுன்னு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வாசனைக்கு கறிப்பட்டை இலை, பிரியாணி இலை, கடுகு எப்பயும் நம்ம போடுவோம் எல்லாத்துக்குமே, கடுகு ஜீரகம். அது போக பார்த்திங்கன்னா இது ஜீரக பவுடர், மஞ்சள் தூள், கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், இது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரக பவுடர் கொஞ்சமாக, மல்லி பவுடர், கரம் மசாலா கொஞ்சம். ஓகே, கடாயை வச்சுட்டு நம்ம ஸ்பெஷல் தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெயை ஒரு மூணு ஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கணும், அவ்வளோதான். நல்லா ஹாட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கு அப்புறமா எண்ணெய் ஹீட் ஆகட்டும், கடுகு போட்டுக்கணும். ஜீரகம் இல்லாமல் நம்ம சமையல் இருக்காது, அதனால் ஜீரகத்தையும் போட்டுக்கணும். அவ்வளோதான். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. நம்ம ஸ்பெஷல் கருவேப்பிலை, மிளகாய் போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். வெங்காயத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நல்லா வதங்கி வரட்டும் பொன்னிறமாக. அதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். நான் எப்போவுமே கல் உப்பு தான் சேர்ப்பேன். பட்டை, பிரியாணி இலை போட்டுக்கிறோம், அதையும் ஏன்னா ஸ்மெல்லுக்காக. வெங்காயம் ஆல்மோஸ்ட் அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ நம்ம நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கு. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா சோப் பண்ணது, ஏன்னா நல்லா வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பஸ் பஸ் எல்லாம் ரெடியாகி வந்துட்டு டேஸ்ட்டு பார்த்தாச்சு. உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கடைசியாக பிரானை சேர்த்துக்கிறோம். பிரான்னா என்னதுன்னா இறால். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இறால் போட்டோன்னே அதில் சேர்கிறதுக்கு உப்பு வேணும் இல்லையா? இறால் பத்தே நிமிஷம்தான். அஞ்சு நிமிஷம் கழித்து இறாலை எடு செக் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றிட்டு போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சமையல் எப்போயுமே எதையுமே மூடி வச்சு பண்ணுற பழக்கம் கிடையாது. அதனால் ஓப்பன்லேயே இருக்கட்டும். ஓகே, நல்லா வெந்துட்டு கடைசியாக கோகோனட் பால் கலந்துக்கிறோம். கோகோனட் பால் கலந்து ரெண்டே நிமிஷம்தான், ஒரு கொதி வந்தால் போதும். கோகோனட்டை கலந்துட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. உரப்புக்கான பிரச்சனை வராது, உப்புக்கான பிரச்சனை வராது. அந்த டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். அப்போ தான் குருமான்னு சொல்ல முடியும். ஓ நைச்சே நைச்சே சொல்லு. ஓகே, இன்னும் ஒரே நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி. அப்புறம் சாப்பாடு போ டப்பா டும் தான். மல்லி இலையும் போட்டுக்கணும். மல்லி இலை ஆல்ரெடி அவிஞ்சிருச்சு. நான் அந்த மேலே அடுப்பு பக்கத்தில் வச்சதுனால அதுவும் நல்லது தான். ஓகே, பஸ் ஃபுட் எல்லாம் ரெடி சாப்பிட்றதுக்கு. Open the door. இறால் குருமா, சோறு நல்லா கொலையாக வேக வச்சு வச்சுருக்கு. ரெண்டு பேருக்கு தான் இல்லையா எப்பயும் போல். இது தலைவருக்கு போதும், அவருக்கு இவ்வளவு. இது எனக்கு, எனக்கும் இன்றைக்கி இவ்வளோ போதும். கிரேவி நிறைய போட்டுக்கலாம். இறால் குருமா இருக்கு இல்லையா, இது அதுக்கான side dish special onion raita. சாப்பிட போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு சாப்பிடுங்க. Okay, bye.